ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு வைஷ்ணவ அடியார் ஜீவாத்மா தன்னுடைய ஸ்வரூபத்தை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தார். இதற்கு மிக அழகாக பொருத்தமான ஒரு பதில் சுவாமி எம்பெருமானார், சுவாமி கூரத்தாழ்வான், சுவாமி முதலியாண்டான் அருளி செய்ததான ஒரு உபதேசம், ஒரு வார்த்தை என்று எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அந்த அனுபவம் தான் இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். எம்பெருமானார் அருளி செய்தது ஸ்வஸ்வரூப வைஷத்திய தசையாவது பரஸ்வரூப விஷயத்தில் ஸ்வீகார தியாக பிரகார பிரதிபந்த நிவிருத்தியில் வியவஸ்திதனாய் போருகை. ஸ்வஸ்வரூப வைஷத்திய தசை, தன்னுடைய ஸ்வரூபத்தை உள்ளபடிக்கு அறிந்து கொள்வது எப்படின்னு கேட்டா, எம்பெருமானுடைய பரத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொள்வது, தெரிந்து கொள்வது, அவனையே பற்றுவது, தன்னுடைய எல்லா முயற்சியாலேயும் எல்லா உபாயங்களையும் கைவிட்டு விட்டு தான் பத்தும் பத்து தான் உபாயம் அப்படிங்கிற எண்ணத்தையும் அறவே விட்டு விட்டு அதிலே உறுதியோடு இருப்பது அப்படின்னு காட்டுறார். இப்ப என்ன அர்த்தம்னா, எம்பெருமானுடைய பரத்துவமானது அந்த பரம்பொருளான நாராயணனான எம்பெருமானுக்கே உண்டு அப்படிங்கிறத நன்னாக தெரிந்து கொள்வது, அவனை மாத்திரமே நாம் பற்றி நிற்பது, அவனிடத்திலேயே சரணாகதி பண்ணுவது, அவனையே சேஷியாக கொள்வது, தன்னுடைய முயற்சியாலே மற்ற உபாயங்களை பத்தி அவனை பற்றுவது அப்படிங்கிறதை விட்டு விடுவது. அதற்கு மேலே எம்பெருமான் தான் உபாயம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் தான் பற்றும் பற்று, நம் முயற்சியால் அதை பற்றுவதுதான் உபாயம் அப்படிங்கிற எண்ணத்தையும் அறவே விட்டு விட்டு அதுல உறுதியோடு இருப்பது அப்படின்னு எம்பெருமானார் நமக்கு காட்டுறார் தன்னுடைய ஸ்வரூபத்தை தெளிவாக தெரிந்து கொள்றதுல. இதுல சுவாமி கூரத்தாழ்வான் விட்டு பத்த என்ன அருளி செய்வார் அப்படின்னு காட்டுறார். அதாவது பெரிய திருமொழி பாசுர வார்த்தை, முந்திர உரைக்கேன் விரைகுழல் மடவார் கலவியை விடு, மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே அப்படிங்கிறார். அப்போ விஷயாந்தரங்களை எல்லாம் விட்டு விட்டு பற்ற வேண்டும், எல்லா விஷயாந்தரங்களையும் விட்டு விட்டேன்னு ஏகாரத்தை சொல்றார். எல்லாவற்றையும் விட்டு விட்டு தான் எம்பெருமானை பற்ற வேண்டும் என்று கூரத்தாழ்வார் சொல்றார். இதுக்கு ஆண்டான் முதலியாண்டான் சொல்றார், பற்றிவிட என்று அருளி செய்வர் முதலியாண்டான். அதாவது ஆழ்வானை போன்ற கூரத்தாழ்வானை போன்ற வைராக்கிய சீலர்களுக்கு வேண்டுமானால் விஷயாந்தரங்களை முழுவதுமாக விட்டு விட்டு பற்றுவது அப்படிங்கிறது சாத்தியமாகும். நம் போன்றவர்களுக்கு அது சாத்தியமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப சாத்தியம் இல்லைன்னா விஷயாந்தரங்களை விடா விடிலும் முழுவதுமாக விட முடியவில்லையே, என்ன செய்யறது, எப்படி எம்பெருமானை பற்றுவது அப்படின்னு கேட்டா, விஷயாந்தரங்களை முழுவதுமாக விடாவிடிலும் எம்பெருமானை நாம் பற்றி நிற்கின்றோம் அப்படின்னு சொன்னா, மார்பால் மனம் சுழிப்ப மங்கையர்கோன் கைவிட்டு அப்படின்னு மூன்றாம் திருவந்தாதி பாசுரத்தினுடைய வரிகளுக்கு ஏற்ப அவனுடைய இனிமை போக்கியதை அது என்ன செய்யும், சிறிது சிறிதாக நம்மை இந்த விஷயாந்தரங்களை கைவிடும் விடும்படிக்கு பண்ணி அவனையே பற்றி இருக்கும்படிக்கு செய்துவிடும் அப்படின்னு கேட்கிறார். சொல்றார், இனிமை அவனை படிப்படியாக விஷயாந்தரங்களை விடச் செய்துவிடும். இது எப்படின்னு கேட்டா, பால் குடித்து பித்தத்தை தீர்த்து கொள்வது போன்றது இது. சாமானிய ஜனங்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னா மருந்துகளே சாப்பிடாமல் சாமானிய ஜனங்களுக்கு ஒரு பைத்தியம் போலே ஒரு மன தெளிவு இல்லாத நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு மருந்தே சாப்பிடாமல் அந்த தெளிவு ஏற்படுமா அப்படின்னு கேட்பது போல இருக்கு. சாமானிய ஜனங்களுக்கு விஷயாந்தரங்களை விட்டே எம்பெருமானை பற்றுவது அப்படிங்கிறது பால் முதலான மருந்துகளை குடிக்காமலேயே பைத்தியம் தெளிந்து அறிவு ஏற்படுவது போல இயலாத காரியம் அப்படிங்கிறார். அப்ப அந்த சாமானிய ஜனங்களுக்கு போய் ஆழ்வான போல வைராக்கியசீலர்களை போல நீங்கள் விஷயாந்தரங்களை விட்டு விட்டே எம்பெருமானை பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியமாகாது. அதுக்குத்தான் திருஷ்டாந்தத்தை கொடுக்கிறார். பைத்தியம் பிடித்திருக்கு ஒருத்தனுக்கு, மன தெளிவு இல்லை அப்படின்னு சொன்னா அவனை போய் நீ எந்த மருந்துமே உட்கொள்ள வேண்டாம், உமக்கு தானாகவே தெளிந்து இந்த தெளிவு இல்லாத நிலைமை போய் நல்ல தெளிவான அறிவு ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்றது சாத்தியமா? இது சாத்தியம் அல்ல. அப்படிங்கிறது போலே இங்கே இவர்களை போய் விஷயாந்தரங்களை விட்டு விட்டு நீர் எம்பெருமானை பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியமாகாது. அதனால எது சாத்தியம்னா, விஷயாந்தரங்களை விடா விடிலும் எம்பெருமானை நாம் பற்றி நிற்கின்றோம் அப்படின்னு சொன்னால் அவனுடைய இனிமை, அவனுடைய போக்கியதை, அவனுடைய வடிவழகு, அவனுடைய குணப்பூர்த்தி, இப்படி ஒன்றொன்றுமே அவனுடைய நாமம், அவனுடைய சேஷ்டிதங்கள் ஒவ்வொன்றுமே சிறிது சிறிதாக நம்மை விஷயாந்தரங்களை விடும்படிக்கு செய்து எம்பெருமானையே பற்றி நிற்கும்படியான ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு மிக அழகாக காட்டி கொடுக்கிறார்கள் மூவருமே.
ஆக ஸ்வஸ்வரூப வைஷத்திய தசை அப்படிங்கறத அறிந்து கொள்றதுங்கிறது எம்பெருமானார் சொல்றது. விஷயத்தை விட்டு அவனை பற்ற வேண்டும். கூரத்தாழ்வானும் அதே காட்டுறார். முதலியாண்டான் விஷயத்தை விடாவிடிலும் எம்பெருமானை பற்றி நின்றால் சிறிது சிறிதாக இந்த விஷயங்களை விடும்படியான ஒரு நிலை போய் அப்பிராப்த விஷயத்திலே ருச்சி ஏற்படும்படிக்கு நமக்கு எம்பெருமானார், ஆழ்வான், முதலியாண்டான் அவர்களே செய்து விடுவார்கள் அப்படின்னு தெரிகிறது. அப்ப எம்பெருமானுடைய போகிதை நமக்கு இங்கே செய்து விடும் அப்படின்னா அந்த போகிதையை தெரியும்படிக்கு பண்ணுவது யார்? ஆச்சாரியர்கள் தானே. ருஷி தன்னையும் உண்டாக்கி அப்படின்னு காட்டுறார் பெரிய சீயர். உம்முடைய விஷயத்தில ருச்சி ஏற்படும்படிக்கு, பகவத் விஷயத்தில பாகவத விஷயத்தில ருச்சி ஏற்படும்படிக்கு செய்வது அப்படின்னா எதிராசா உம் ஒருவராலேயே முடியும் அப்படின்னு காட்டுறார். அதுபோல எம்பெருமானுடைய போகிதை நாம் அப்படி விஷயங்களை விடும்படிக்கு செய்துவிடும், எம்பெருமான் விஷயத்திலே அனுபவத்திலே ருச்சி ஏற்படும்படிக்கு செய்துவிடும் அப்படின்னா இது எல்லாமே ஆச்சாரியர்களினுடைய அனுகிரகத்தாலேயே சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியறது. அதனாலே ஆச்சாரியர்களினுடைய திருவடி, அவர்களினுடைய அனுகிரகம் நமக்கு எப்பொழுதும் வேண்டும். இந்த லோக விஷயாந்தரங்களிலே அருச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டு பகவத் பாகவத விஷயத்திலே ருச்சி ஏற்படும்படிக்கு நமக்கு எப்பொழுதும் அவர்கள் அனுகிரகம் சொரியட்டும் அப்படின்னு இன்றைய பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.